கமாடி பச்சைக்கிளி, சட்டு புட்டுன்னு உன் புருஷனை கூப்பிடாதா, நேரம் ஆகுதுல, கிளம்பி போயிட்டு வர வேண்டாமா? இவன் என்னடா பொம்பளை பிள்ளை மாதிரி உள்ள போனவே இன்னும் ரெடி ஆகி வராம கிடக்கான். சட்டு புட்டு ரெடி ஆகி வந்தா போக முடியா? கூப்பிட அவனே. ஆ இதோ அத்தை, ஏற்கனவே நான் அவரை கூப்பிட்டேன், நீ போ நான் வரேன்னு சொன்னாரு. ஒரு நிமிஷம் இருக்க, மறுபடியும் குரல் கொடுக்க. என்னக்க
ஆ வரேன் வரேன்.
எவ்வளவு நேரங்க அத்தை உங்களை எவ்வளவு நேரம் எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
கேட்டி நீ வேற அமைதியா இருட்டி. நானே அந்த வீட்டுக்கு போன மாதிரி வெறுப்போட இருக்கேன். இவன் வேற வெளியே துரத்துலயே இருக்கா.
என்னப்பா குமாரே, கிளம்பிட்டியா போலாம்ல? ஆ பர்சு சாவி பைக் சாவி எல்லாம் எடுத்துக்கிட்டியா? அப்புறம் இது வந்துட்டு அது வந்துட்டு சொல்ல போறேன். போனெல்லாம் எடுத்துக்கிட்டியா பாத்துக்க.
எல்லாம் எடுத்துட்டேன், வாங்க போவோம்.
ஏன்பா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா கிடக்குவா?
நான் ஏன் இப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏமா உங்க அண்ணன் மாமா வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை பாத்துக்குங்க. நீங்க தான் கம்பல் பண்ணி என்ன கூட்டிட்டு போறீங்க. அவளுக்குலாம் உங்க மேல ஒரு துளி கூட பாசம் கிடையாது. ஆனா நீங்க என்னன்னா அண்ணன் மகன் அண்ணன் மகன் போய் பாக்கணும்னு துடிக்கிறீங்க.
ஏன்டா அப்படி சொல்லுதே? தாய் தான் இல்லாத புள்ளடா, தகப்பு இருந்து தனியா இருக்கிற புள்ளடா. நாம தானே அதுக்கு நல்லபடியா ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு கல்யாணம் கட்டி வச்சோம். இப்போ நல்ல நாள் கெட்ட நாள்னு வரும்போது நாம தானே ஏதாச்சும் ஒண்ணுன்னா போய் நிக்கணும். சொல்லு பாப்போம். நாமளும் போகாம இருந்தா அப்புறம் அவங்க மாமியார் வீட்டுல அவளுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்கன்னா அப்புறம் சொல்லு பாப்போம். அவங்க மாமியார் மாமனார் இல்ல தங்கமான மனுஷங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவங்க மனசுல அளவு கூட மறி குழந்தை பத்தி தப்பா நினைக்க கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். இப்படி ஒரு சொந்தம் இருக்குன்னு நாமளும் அடிக்கடிக்கு சொல்லிக்கணும், போய்க்கணும் வரணும் பாத்திக்க. அப்பதான் அவ மனசுலயும் இப்படி ஒரு சொந்தம் அவளுக்குன்னு ஒண்ணு இருக்குன்னு நினைப்பு வரும். எது ஒன்னத்துக்கு நாம போகாம கலந்துக்காம இருந்தோம்னா அப்புறம் மாட்டிக்கு எல்லாருக்குமே கஷ்டம் பாத்திக்க. அதுக்காக தான் சொல்லுதேன், தீபாவளி முடிஞ்சிருக்கு, நம்மளால பலகாரம் செஞ்சு கொடுக்க முடியலனாலும் ஏதோ பூ பழம் வாங்கி கடையிலாவது வாங்கி கொடுத்துட்டு ஒரு எட்டு அந்த பிள்ளைய பார்த்துட்டு வரணும்ல, அதுக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். பரவாயில்ல நம்ம அத்தை இருக்காக நமக்கு ஒரு சொந்தம் இருக்கு அப்படின்னு நினைப்பு இருக்கும். நாளை பின்ன ஏதாவது ஒரு கஷ்டம்னா நமக்கு போன போட்டு சொல்லும், நம்ம தானே எல்லாத்தையும் நின்று பாத்துக்கணும். சொல்லு பாப்போம். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் வட்டி வச்சது நாம தானே, அப்ப அது கஷ்டம் நஷ்டத்தையும் நாம தானே முதல்ல ஆள கை கொடுத்து நிக்கணும். சரியா சொன்னீங்க அத்தை.
என்னது சரியா சொன்னாங்களா? இங்க பாரு பச்சுக்கிளி, எங்க அம்மாவுக்கு வேணா சில விஷயம் தெரியாம இருக்கலாம், ஆனா உனக்கு எல்லாம் தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அந்த மாதிரி கொண்டு சப்போர்ட் பண்ற? அவன் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்ல.
அதுக்காக அத்தையை மட்டும் தனியா போக சொல்ல போறீங்களா? இங்க பாருங்க, அவங்கள பத்திரமா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். நீங்க பாட்டுக்கு போக போறீங்க, நாலு வார்த்தை பேச போறீங்க, திரும்ப வர போறீங்க. இதுல என்ன ஆகுது சொல்லுங்க? அத்தை சொல்றது சரிதானே? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அண்ணன் மகன் ஆ சொந்த இல்லைன்னு விட்டு போயிடுமா என்ன? உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அத்தை கொசரமாவது போக. நீங்க வரலன்னா என்ன, அவங்க தனியா போயிருப்பாங்க. ஆனா அப்படி போகிறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க? அவங்கள பத்திரமா கூட்டிட்டு போக வேண்டியது உங்களோட கடமை. ஒரு பையனை நீங்க இது கூட செய்ய மாட்டீங்களா?
ஆமா, இப்படி பேசி பேசியே காரியத்தை சாதிச்சு போடுறீங்களே. கிளம்புறேன்.
சரிங்க, பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. மறி கொண்டு தானே கேட்டதா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
என்னது?
சரி விடுங்க, அத்தை பார்த்துட்டு வாங்க. அடே குமாரு, உனக்கு அவ்வளோ தொந்தரவு வந்துச்சுன்னா சொல்லு, நான் வரைக்கும் போயிட்டு வரேன். நீ அம்பிட்டு வரலனாலும் பரவாயில்ல, வீட்லயே கடை.
ஒண்ணும் வேண்டாம், உங்களை தனியா அனுப்புறது எனக்கு சரியா படல. நானும் வாரேன், வாங்க போவோம்.
இந்த பையனை புரிஞ்சிக்கவே முடியலையே. அம்மா டே பச்சைக்கிளே, நாங்கள் போயிட்டு வரோம் சரியா? பார்த்து பத்திரமா இரு. என்ன வீட்டில் கடையில ஒத்தியில இருக்க உனக்கு போர் அடிச்சுன்னா உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போ. அங்கே தானே இருக்காங்க உங்க ஆச்சி பூச்சி ஃப்ரெண்டு சின்ன பொண்ணுலாம், அவங்களோட பேசிட்டு இருந்தாங்க வர வரைக்கும். நீ வீட்டில் ஒத்தியிலேருந்து என்ன பண்ண போறவா? சரி அத்தை, நீங்க கிளம்புங்க, நான் சத்த நேரம் இருந்துட்டு கதவை சாத்திட்டு போறேன். சரிம்மா. ராணியக்கோ, பாட்டி வசதி அம்மாடியோ, வெளியே இடியுடன் கூடிய புயல் மழையே கன்ஃபார்ம் போல இருக்கே. என்னடி சொல்றோம், ஒன்றும் விளங்கலையே. அது வேற ஒன்றும் இல்லை கவு, என்னைக்கு இல்லாத திருநாளே இன்னைக்கு நீ பகல்லே படுத்து உறங்கிட்டு கிடக்கியே, அதான் உன்னை பார்த்த உடனே எனக்கு அப்படி தோணுச்சு சொன்னேன். அடியே ரொம்ப தண்டி குழப்பம் உனக்கு, ஏன் சொல்ல மாட்டவா? வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வெட்டியே கிடக்கேன்னு சோப்பால உட்காந்தேன். அப்படியே கண்ணை சொருகிச்சு, சரி கொஞ்ச நேரம் படுக்கலாமேன்னு படுத்துட்டேன். அதுக்குள்ள நீ வந்து படா படுத்துறியே. இல்லக்கா, நீ எப்பவுமே பகல்ல படுத்து உறங்க மாட்டியே, திடீர்னு படுத்து கிடக்குற என்னமோ ஏதோ பயந்து போயிட்டேன். உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையாக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்லாட்டி நான் நல்லதே இருக்க பாத்தீங்க. வீட்டுல யாரும் இல்ல, இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சுக்க, இந்த கவின் பையன் பக்கத்துல இருக்கிற பால்வாடியில விட்டு வந்திருக்கானா, வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு சரி சும்மா கிடக்கேன்னு படுத்தேன். என் மாமியாரும் இல்ல, என் நாத்தனார் ஊருக்கு போயிருக்காங்க. அப்படியே என்ன விஷயங்கா? தீபாவளி பலகாரம் செஞ்சோம்ல, அது கொடுத்துட்டு மவளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்கடி. அதானே பார்த்தேன், உன் மாமியார் இருந்தா நீ படுப்பியா? எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலையே ஓடிட்டே கிடப்ப, இல்லாட்டி வெளியே போய் உட்காந்து கிடப்ப. நீ இப்படி சோப்பால உட்காந்து நான் ஒரு நாள் பார்த்ததே இல்லையே. அதே ஒரு நிமிஷம் திடீர்னு பயந்து போயிட்டேன். அது என்னமோ உண்மையா, பகல் படுத்தா என் மாமியார் ஏதாவது சொல்லுவாங்க தானே, பகல தூங்குறதே இல்லை, ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பேன். ஆனா இப்ப அவங்க வீட்டுல இல்லையா, ஒரே போர் அடிச்சது பாத்துக்க. அதனால தான் சரி பொழுது போகலையேன்னு சத்த நேரம் படுத்தேன். போர் அடிச்சு எனக்கா ஒரு போனை போட்டு நான் வந்திருக்க போறேன். உன் மாமியார் இல்லாதது நமக்கு இன்னும் வசதி இல்லை போச்சு. எப்ப பார்த்தாலும் இங்க போகாத அங்க போகாத இதை பண்ணாத அது பண்ணாத ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்பதான் அவங்க வீட்டுல இல்லல, வா கண்ணு எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வருவா. சேட்டி புள்ளைகளை பார்க்கறதுக்கு நேரம் தெரியறதுக்கு வெளியே போறதான் செத்த போட்டி. ஆமா, மாமியார் இருந்தாலும் இப்படிதான் இருக்க, இல்லனாலும் இப்படிதான் இருக்க, செத்த போக்க. கேமாட்டி ரசம் சோறு போதுன்னு சொல்லிவிட்டியே, நான் போய் உனக்கு சைடிச்சு ஆம்லெட் எதுவும் போட்டு கொண்டாருனே. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, எனக்கு இதே போதும் பாத்துக்கிடுங்க. ஆம்லெட்ல எதுவும் வேணாம். அது சைடிஷ்க்கு அப்பளம் கொடுத்துருக்கீங்களா, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதே தொட்டுக்கிட்டு சாப்பிடுறேன். நல்லா சுடு சுட ரச சாதத்துல அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். சரித்தியா, ஊறுகாய் வச்சு கொண்டு வருவா, கொஞ்சம் வாய் கசப்பு இல்லாம இருக்கும். இந்த புளிப்பா சாப்பிட்டோம்னா மசக்கியா இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சரிங்கம்மா, கொண்டு வாங்க.
கேட்டி புஷ்பா, என்னடி இது? மாசமா இருக்கிற புள்ளிக்கு கறி சோறு ஆக்கி போட்டு உடம்பு தேத்துவமா இல்லாம இப்படி வெறும் ரசம் சோறு போட்டு வச்சிருக்குவா? நான் கறி கொண்டாடலா பிள்ளைக்கு பிரியாணி செஞ்சு போடலான்னு பார்த்தேன். நீ என்னன்னா இப்படி ரசத்தை பொங்கி வச்சிருக்குவா?
ஐயோ அப்பா, கறி சொல்ல வேணாம்ப்பா. தீபாவளி அன்னைக்கு தானே கறியா சாப்பிட்டோம், நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருந்துச்சு பாத்துக்கிடுங்க. அதனால தான் அம்மா கிட்ட சொல்லி ரசம் சோறு வைக்க சொன்னேன். ரசம் சோறு சாப்பிட்டா கொஞ்சம் நெஞ்சுக்கு இதமா இருக்குமே நான் தான் அம்மா கிட்ட சொன்னேன்ப்பா. எப்ப பார்த்தாலும் கறியா சாப்பிட்டா அப்புறமா உடம்புல கொலஸ்ட்ரால் ஏறி போகும் பாத்துக்கிடுங்க. கறி அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாதுல்ல.
அது இல்ல கண்ணே, மாப்பிள்ளையே உன்னைய மறு வீட்டுக்கு இங்க அனுப்ப மாட்டேன்னு சொன்னாரு. நாங்க அடம் பிடிச்சி அப்படி இப்படி சொல்லி உன்னை கூட்டி வந்துருக்கோம். இங்க வந்து நல்லா நீ சாப்பிட்டு உடம்பு தேத்தணுமா இல்லையா? ம், அங்க இருக்கும்போதே வேலை வேலை நின்று சாப்பிடாம இருப்பேன். இங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வாய்க்கு ருசியா வேண்டதுல விருப்பப்பட்டு சாப்பிட முடியும். நீ இப்படி எதுவுமே வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஏட்டியம்மா, நான் என்னமோ உனக்கு சோறே பொங்கி போடாத மாதிரி உங்க அப்பா சொல்லுதாரு பாரு. இங்க இருங்க, உங்க மாவ கிட்ட போட்டு சொல்லிட்டு இருந்தேன், முட்டை ஆம்லேட் போட்டு தரே சாப்பிடுன்னு. அவனே எனக்கு ஒண்ணு வேணாம், அப்பளம் மட்டும் போதும்னு சொல்றா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சரி ஊறுகாய் வச்சு வச்சு சாப்பிட மாட்டேங்க எடுக்கலான்னு போனேன், அதுக்குள்ளார உள்ள வந்துட்டீங்க. அவளுக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிட்டுட்டு போகட்டும், சும்மா விடுங்க.
சரிடி போ.
எம்மாடி இங்க வர சரோஜா, உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, அப்ப வாங்கி போடுறது சரியா? உன் மனசுக்கு விருப்பப்பட்டு சாப்பிடணும், எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது. அப்புறம் பொறக்க போற குழந்தைக்கு காதுல சீல் ஒடின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ள என்ன வச்சிருந்தாலும் மறைக்காம சொல்லிவிடணும்.
சரிப்பா, நான் தான் அம்மா கிட்ட வேண்டான்னு சொன்னேன். ம், இந்த ரெண்டு நாளா கறியா சாப்பிட்டு உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு. ரசம் சோறு சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிம்மா, ஒரு ரெண்டு நாள் போகட்டும், அப்புறமா கறி எடுத்து வேணா நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம்.
ஐயோ எப்பா, எனக்கு பிரியாணியே பிடிக்கலப்பா.
எனக்கு பிரியாணி பிடிக்கலையா? என்னம்மா இப்படி சொல்லுது? முன்னால பிரியாணி வாங்கி கொடுத்தா ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டலாம் சாப்பிடுவிய, போத குறைக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு அப்பப்ப வேற கேட்பேன். இப்ப என்னடா பிடிக்காதுன்னு சொல்லுதே?
அதெல்லாம் அப்படிதாங்க. மாசமா இருக்கேச்சே, அவங்களுக்கு இவ்வளவு நாளா பிடிச்சதெல்லாம் பிடிக்காம போயிடும், பிடிக்காம இருக்கிறதெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இம்புட்டு நாளா பாவக்காவே வேணாம், கசக்கும், கோவக்காய் வேணாம், புளிக்கும்னு சொல்லுவாள்ல உங்க மாவன். இப்ப அந்த காயை செஞ்சு கொடுப்பாருங்க, குண்டா குண்டா வாங்கி சாப்பிடுவா. ஏன்னா அவளுக்கு இப்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான்.
ஓஹோ சரியா சரிம்மா கண்ணு சரியா, அடி சாப்பிடு. அப்ப கடை வரைக்கும் போய் பழம்லாம் வாங்கிட்டு வர சரியா? உன்னை டாக்டர் நிறைய பழம் எல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காரு, ஜூஸ் போட்டு குடி, உடம்பு நல்லா வச்சுக்க சரியா? மாப்பிள்ளை இல்லாட்டி எங்களை பிடிச்சி ஏத்தி ஏத்துன்னு ஏத்துவாரு.
சரிங்கப்பா. ஆமா சரியா சொன்னீங்க. மாப்பிள்ளை இவ்வளவு அனுப்பத்துக்கு மனசே வரலையே. அந்த மனுஷன்கிட்ட மல்லு கட்டி தானே இவ்வளவு குட்டியாந்தான். அவர் இப்பவே நம்ம மேல கோவமா இருப்பாரு, தீபாவளிக்கு வந்தவங்க திடுதிப்புடு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்களேன்னு. அதெல்லாம் அவர் ஒண்ணும் நினைக்க மாட்டாருமா. நான் அவர்கிட்ட பேசுறேன், நீங்க விடுங்க.
சரிம்மா கண்ணு, நீ சாப்பிடு.